தையார் வந்து உருப்பட்ட போகிற ஸ்பெஷல் டின்ஃபென்சிங் அப்படிங்கிற போகிற இங்கே நிறைய முறைகள் கற்றுக்கிட்டாங்க போலி வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வாக்காளர்கள்

கோரிக்கை எடுத்து ஆனால் இந்திய அரசு நாடாளுமன்ற நிர்வாகம் அதற்கு புகழ்பட வேண்டும் எனவே தினந்தோறும் இங்கே நாடாளுமன்றத்தில் வாசல்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இந்திய ஒன்றிய அரசு அல்லது நாடாளுமன்ற ஆட்சி நிர்வாகம் எதிர்கட்சிகளும் இந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும் விமான விவாதத்திற்கு அதிகரிக்க வேண்டும் துணை குடியரசுத் தலைவர் குடியரசு பதவி நடைபெற்றது அதிர்ச்சி அளித்ததை பெரும் அரசியல் சதி என்ற அவராக நைடுவதில்லை கட்டாயப்படிக்கு கையக்கூட்டம் வலுவானது எனவே விசாரணை தேவைப்படுகிறது குடியரசுத் தலைவர் பதவி விலகத்திற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி வேண்டும் அல்லது அரசட்சி வழிகாட்டுக்க அதனை விசாரணை உட்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் தமிழ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து என்றால் வரவேற்கிறார்

பீகாரிலே ராம்லாஸ் பாஸ்வான் தலைமையிலான கட்சி இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம் மகாராஷ்டிராவிலே சிவசேனை இரண்டா இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம் இப்படி பல உதாரணங்களை சான்றுகளை காட்டவில்லை கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அவர்கள் முழுவிலே சவாரி செய்து அந்தந்த மாநிலங்களில் காலூக்கி வருவதற்கு பாஜக அதே உத்தியை தமிழ்நாட்டிலும் பாஜக கையாளுகிறதையும் அதிமுகவை பயன்படுத்தி இங்கே வளர முடிக்கிறார்கள் அதிமுகவை பலவீனப்படுத்த அவர் அவர்கள் திமுகவை ஆட்சீகாரத்தில் இருந்து முன்னேற்றம் என்பதை அதிமுகவை வரையறுப்பதற்கு இரண்டாவது தொழிலை கட்சியாக தமிழ்நாட்டில் முன்னேற வேண்டும் என்கிற தலைப்பு தான் பாஜகவில் இதைத்தான் விடுதலை சேர்ந்த கட்சி கூட்டிக் காட்டுகிறோம் அதிமுகவில் மீது தோழமை உணர்வு மீட்கிறது தாழ்வற்றாது சிலக்கூடாது எங்கரசு அதிமுக அதிமுகவிலோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ எங்களுக்கு எந்த வாழ்ப்பும் இல்லை திமுக கூட்டணியில் நாங்கள் இருப்பதால் தான் பாஜகவும் அதிமுகவும் விமர்சிக்கிறோம் என்று தொடர் கல்வியாக திமுக பெண் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாஜகவின் கொள்கைகளை விமர்சிக்கோடு ஏற்காது ஏற்கனவே விமர்சித்திருக்கிறோம் தொடர்போம் அதிமுக குறித்து செம்மாவோடவன் தபளி படம் என்றால் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் யாராலையும் அதிமுக பாஜக உழைக்க முடியாது பாஜக ஆட்சி அதிமுக ஒரு திராவிட இயக்கம் பெரியார் பேசுகிற இயக்கம் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற தலைவர்களை முன்னிறுத்தி இயங்குகிற இயக்கம் என்பதால் சில கருத்துக்களை நட்புறவர்கள் தான் அது தேவையற்றது என்று நாங்கள் கேட்க

どうもありがとうございました。